கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இஸ்லாம் மனிதர்களுக்கு வழங்கிய நன்மைகள் என்ற தொடர் உரையை நாம் பார்த்து வருகிறோம். இந்த தொடர் உரையில் இஸ்லாம் அதனுடைய கொள்கை கோட்பாடுகள், சட்டத்திட்டங்களின் அடிப்படையில் ஒரு மனிதனுக்கு எவ்வளவு நன்மைகளை இந்த உலகத்திலே வழங்கி இருக்கிறது என்பதை ஒவ்வொன்றாக நாம் பார்த்து வருகிறோம். இதனை தெரிந்து கொண்டு அந்த நன்மையை நம்மள அனைவருமே அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடும் இந்த பயான் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாக ஒரு முஸ்லிம் தனக்கு எந்த அடிப்படையிலேயுமே தீங்கு இழைக்கக்கூடாது, அது உடல் அளவிலும் சரி மனதினுடைய அளவிலும் சரி, எந்த ஒரு விதத்திலேயுமே அவன் தன்னை தானேயே துன்புறுத்தி கொள்ளக்கூடாது என்று ஒரு சில விஷயங்களை நாம் அதனுடைய சட்டத்திட்டங்களை அறிந்து கொண்டு அதன் மூலமாக இஸ்லாம் என்னென்ன நன்மைகளை நமக்கு கொடுக்கிறது என்பதை நாம் பார்த்தோம். இந்த உலகத்தில் வாழக்கூடிய மக்கள் அனைவருமே அதிகமான பிரச்சனைகளையும் ஒருவருக்கு ஒருவர் மத்தியிலே இருக்கக்கூடிய குரோதங்களையும் பகைமையையும் வெறுப்பையும் ஏற்படுவதற்கான மிக முக்கியமான ஒரு காரணமாக எது ஒரு மனிதனிடத்திலே இல்லை என்று சொன்னால் இரக்க குணம் என்பது இல்லாமல் இருக்கிறது. அவனுக்கு மத்தியிலே பாசம் இல்லாமல் இருக்கிறது. இதற்கு தான் இது இல்லாமல் இருப்பதினால்தான் கடுமையான அளவிற்கு மக்களுக்கு மத்தியிலே குழப்பங்களும் பல பிரச்சனைகளும், அது குடும்பமாக இருந்தாலும் சரி, உறவுகளாக இருந்தாலும் சரி, உறவுகள் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, அனைத்து மக்களிடத்திலேயுமே இந்த பிரச்சனைகள் வருவதற்கான காரணம் தன்னை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்று மனிதன் நினைக்கிறானோ அந்த அடிப்படையில் நாம் மற்றவர்களையும் பார்க்கணும், மற்றவர்களையும் பார்க்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு ஒரு அறிவுரையாக சொல்லி தருகிறது. இதன் மூலமாகவுமே ஏராளமான நன்மைகளை நாம் அடைய முடியும்.
எந்தெந்த அடிப்படையில் எல்லாம் அடைய முடியும்? ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்கின்ற அந்த பண்பை நாம் தெரிவித்து கொண்டால், நாம் அதை தெரிந்து கொண்டால், இன்னும் ஒருவருக்கு ஒருவர் நாம் எப்படி வாழுகிறோமோ அந்த அடிப்படையிலே மக்களும் வாழ வேண்டும் என்ற ஒரு நிலையை நாம் எடுத்தோம் என்று சொன்னால், நாம் அந்த ஒரு நிலைப்பாட்டை நம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தினோம் என்று சொன்னால், உலகத்தில் சண்டை, சச்சரவு, பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், கொலை, மற்றவனுடைய சொத்தை அபகரிப்பது, பொறாமை கொண்டு அதனை அழிப்பது என்ற இந்த பிரச்சனைகள் இல்லாம மனிதர்கள் நிம்மதியாக வாழ முடியும் என்பதற்கு ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை எப்படி பார்க்கணும் என்பதை இஸ்லாம் சொல்லுகிறது. அந்த அடிப்படையிலே நாம் செய்தோம் என்று சொன்னால் நமக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை, நிம்மதியான ஒரு வாழ்க்கையை இந்த உலகத்திலே நாம் அமைத்து கொள்ளலாம் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லி தருகிறது. அன்றைய காலத்தில் உள்ள நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த காலத்தை, அந்த ஏகத்துவ அந்த பிரச்சாரம் தூதராகலாக ஆகுவதற்கு முன்னால் எல்லாம் எந்த அளவிற்கு கடுமையான அளவிற்கு ஒருவருக்கு ஒருவர்கள் மாய்த்து கொண்டார்கள், ஒருவருக்கு ஒருவர்கள் கொலை செய்தார்கள், ரத்தத்தை ஓட்டினார்கள் என்று நாம் முன்னால பார்த்தோம். ரொம்ப கடுமையான அளவிற்கு காட்டு மிராண்டித்தனமாக அந்த மக்கள் இருந்தார்கள். ஆனால் இந்த இஸ்லாம் வந்த பின்னாடி உங்களுக்கு இரண்டு அருட்கொடைகள் இருக்கிறது என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானிலே சொல்கிறான். என்னென்ன அருட்கொடைகள் என்பதை சொல்லும் பொழுது முதல் விஷயமாக வஅ்தஸிமு பிஹபிலில்லாஹி ஜமீஆ, அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்தை, இந்த கயிற்றை நீங்கள் பற்றி பிடித்து கொள்ளுங்கள். முதல் அறிவுரையாகவே அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் என்றால், நீங்கள் இந்த மார்க்கத்தை ஒன்றாக நில்லுங்க, இந்த மார்க்கத்திலே ஒற்றுமையாக நில்லுங்கள். வலா தஃபர்ரகு, அதை விட்டும் நீங்கள் பிரிந்து விடாதீர்கள். வத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹ் உங்கள் மீது செய்திருந்த அந்த அருளை நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள் என்று அல்லாஹ் சிந்திக்க சொல்லுகின்ற அந்த இரண்டு அருட்கொடைகள் என்னவென்றால், அல்லாஹ் தொடர்ந்து சொல்லுகிறான், நீங்கள் எந்த ஒரு நிலைமையில இருந்தீங்க, மார்க்கம் தெரியாமல், இஸ்லாம் என்றால் என்னன்னே தெரியாம, காட்டு மிராண்டித்தனமாக நரகத்தினுடைய எல்லா விஷயங்களுமே செஞ்சீங்க.
அதிகமான அளவிற்கு கடவுள் நம்பிக்கையை, அல்லாஹ் ஒரு கடவுள் கிடையாது, அவனோடு இன்னென்ன கடவுள்கள் இருக்கிறது என்று சிலையை வணங்கி கொண்டிருந்தீர்கள். அன்றைக்கு உள்ள அந்த மக்கள் அனைவருமே மார்க்கத்திற்கு மாற்றமான பல விஷயங்களை செய்து கொண்டிருந்தார்கள். இதை வர்ணிக்கும் பொழுது இந்த இடத்துல அல்லாஹ் எப்படி சொல்லுகிறான் என்றால், நரகத்தினுடைய விளிம்புல நின்றீங்க, ஒரு அடி எடுத்து வைத்தால் நரகம், அப்படியான ஒரு நிலையில இருந்தீர்கள். அதை எப்படி விட்டும் நாம காப்பாற்றினோம்? ஃபஅன்கதக்கும் மின்ஹா, இந்த மார்க்கத்தை உங்களுக்கு சொல்லி தந்து, இந்த மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்களை சொல்லி தந்து அதை விட்டும் நாம காப்பாற்றினோமே, அந்த நரகத்தை விட்டும் நாம காப்பாற்றினோமே, இது எவ்வளவு பெரிய அருள்னு சிந்திச்சு பாருங்க. இது மார்க்கத்தின் அடிப்படையில உங்களை வாழ செய்திருக்கிறோமே, இது ஒரு அருள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இரண்டாவது விஷயம் என்ன? உங்களுக்கு மத்தியில குரோதமும் வெறுப்பும் கடுமையான அளவிற்கு இருந்ததை, அதை விட்டும் நாமே அல்லாஹுடைய அருளின் காரணமாக உங்களை சகோதரர்களாக ஆக்கினோம். அந்த சகோதரர்களாக ஆக்கினோமே அல்லாஹ்வுடைய அருளில, இது மிகப்பெரிய ஒரு அருள், இதையும் நீங்கள் சிந்தித்து பார்க்கணும். அவை இஸ்லாம் வந்ததற்கு மிக முக்கியமான அந்த காரணமே மக்களுக்கு மத்தியில ஒற்றுமை ஏற்படணும். ஒரு உதவி என்றால் ஒருவருக்கு ஒருவர்கள் செய்து கொள்ள வேண்டும் என்பதிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மார்க்கத்தில் உள்ள ஒரு விஷயமாக இந்த சகோதரத்துவத்தை, ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்வதை, ஒருவருக்கு ஒருவர்கள் ஒன்றாக இணைந்து கொள்வதிலே இந்த மாதிரி அறிவுரையை இஸ்லாம் நமக்கு சொல்லுகிறது. அதிலும் குறிப்பாக மனிதர்கள் அதிகமான அளவிற்கு சந்தோஷமாக என்னென்ன விஷயங்களில் எல்லாம் இருப்பாங்க சிந்திச்சு பாருங்க. மனிதர்கள் ரொம்ப அதிகமான அளவிற்கு ஒரு சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு நாள் என்று சொன்னால் அந்தந்த மதத்திற்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு பண்டிகைகளை வச்சிருக்கிறாங்க. மற்ற நாட்களை விட அந்த நாளில் மனிதர்கள் சந்தோஷமாக இருப்பாங்க. அப்போ அந்த ஒரு பண்டிகைகள், அந்த ஒரு சந்தோஷமான நாளில் இன்றைக்கு என்ன செய்யப்படுகிறது? தீபாவளின்னு ஒரு பண்டிகை இருக்குது. அது தான் மட்டுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக மற்றவர்களெல்லாம் காயப்படுத்துகிறாங்களா இல்லையா? அந்த வெடி வெடிப்பதின் மூலமாக தன்னுடைய காசு கரியா போகுதுன்றது ஒன்று. ஆனால் அந்த வெடி சப்தத்தை நாம கேட்பதின் மூலமாக அதிகமான பாதிப்புகள் ஏற்படுவதை விட மற்றவர்கள் அக்கம் பக்கத்தினர் அதன் மூலமாக எவ்வளவு பாதிப்புகள் அடைவார்கள் என்று இன்றைக்கு முஸ்லிம் சமுதாயத்திலிருந்தே முஸ்லிம் மக்களே இதை செய்கிறார்கள். இந்த தீபாவளி அன்று வெடி வெடிக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அப்ப இந்த பண்டிகைகள் ஒரு மனிதன் சந்தோஷமாக இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட அந்த நாளிலே கூட அக்கம் பக்கத்தினரெல்லாம் திட்டுவாங்க. ரோட்டில் நிம்மதியாக போக முடியாது. எங்கே வெடிச்சிருக்காங்க வச்சிருக்காங்கன்னே தெரியாது. திடீர்னு போய்கிட்டு இருக்கோம், திடீர்னு வெடிக்கும், எங்கேருந்து வெடிக்குதுன்னே தெரியாது. அப்போ திடீர்னு ஒரு சவுண்டு நம்மளை வந்து தாக்கும் பொழுது என்ன ஆகுது? ஒரு விதமான பதட்டம் ஏற்படுது. அந்த அவனுடைய மனநிலை என்பது அதிகமாக ஆகிறது, ஒரு பயம் ஏற்படுகிறது. இந்த மாதிரி ஏற்படும் என்று சொன்னால் இது ஒரு மனிதனுக்கு நிம்மதியை தருமான்னு சிந்திச்சு பாருங்க. அதே மாதிரி அக்கம் பக்கத்தினர்ல வயதானவர்கள் இருப்பாங்க, உடம்பு சரியில்லாதவங்க இருப்பாங்க. ரொம்ப வயதான காலத்திலெல்லாம் ரொம்ப சவுண்டெல்லாம் தாங்க முடியாது. அப்போ அதன் மூலியமாக ஒரு அதிகமான நபர்களுக்கு அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விதமாக இருக்கிறது. அப்போ ஒரு பண்டிகையை நாம் எடுத்துக்கொண்டாலுமே அது தனக்கு சந்தோஷத்தை தந்தா போதும், மற்றவர்களுக்கு அது எப்படியாவது கெட்டு போறாங்க, நாம சந்தோஷமாக இருந்தா போதும்னு நினைக்கிறாங்களே, இது நல்லதா? இது ஒரு நன்மையை தருமா? இப்படி எல்லா பண்டிகைகளையுமே நீங்கள் எடுத்து பாருங்க. அதே மாதிரி நாம் இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய பண்டிகைகளை எடுத்து பாருங்க. ரமலான் இருக்கிறது, ரமலானுடைய பெருநாள் இருக்கிறது, ஹஜ்ஜினுடைய பெருநாள் இருக்கிறது. இந்த ரெண்டுத்துலையுமே நாம் என்ன செய்கிறோம்? ரெண்டு விஷயங்களிலையுமே நாம் எப்படி அந்த நாளிலே சந்தோஷமாக இருக்கிறோமோ அதே மாதிரி மக்களும் இருக்கணும் என்பதற்காக நாம் அந்த நாளிலே சந்தோஷமாக இருக்கணும், இருக்கிற மாதிரி அவர்களும் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக அரிசிகளை தருகிறோம், பல பொருட்களை தருகிறோம். ஃபித்ராவை ஒரு பெருநாளில் கொடுக்கிறோம், இன்னொரு பெருநாளில் குர்பானியை கொடுக்கிறோம். அந்த இறைச்சி மக்களுக்கு மத்தியிலே சென்று அந்த ஒரு நாள் அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறாங்க. அப்போ இதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அந்த பண்டிகைகளில் கூட ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை சந்தோஷப்படுத்துபவனாக தான் இருக்கணுமே தவிர அவனை ரொம்ப அவனை போட்டு கொடுமைப்படுத்தக்கூடியவனாக, அவனுக்கு தொந்தரவு தரக்கூடியதாக பண்டிகைகள் இருக்கக்கூடாது என்றுதான் இஸ்லாமுமே நமக்கு சொல்லி தருகிறது. அப்ப அக்கம் பக்கத்தினரை பார்த்து நம்ம சிந்திக்கணும். அக்கம் பக்கத்தினர் பக்கத்துல இருக்கிற அந்த மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவார்கள் என்பதை அழகிய ஒரு சட்டத்திட்டத்தின் மூலமாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், உங்களில் ஒருவர் பச்சையாக இருக்கக்கூடிய அந்த வெங்காயத்தையோ அல்லது பூண்டையோ சாப்பிட்டால் நீங்கள் பள்ளிவாசலுக்கு வராதீங்கன்றாங்க. எந்த அளவுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் இது. ஒரு வெங்காயத்தையோ ஒரு பூண்டையோ சாப்பிட்டால் என்னவாகும்? நம்முடைய வாயிலிருந்து ஒரு துர்நாற்றம் வீசும். அதை சாப்பிட்டு விட்டு நீங்கள் பள்ளிவாசலுக்கு வராதீங்க. என்ன காரணத்துக்காக சொல்றாங்க? தொழுகையில நிற்பீங்க, தொழுகையில ஒருவருக்கு ஒருவர் பக்கத்துல தான் நிற்பீங்க. பக்கத்துல நிற்கும் பொழுது உங்களுடைய அந்த வாயிலிருந்து வரக்கூடிய அந்த நாற்றம் என்பது மற்றவர்களுக்கு முகம் சுளிக்கிற அளவுக்கு ஆயிடக்கூடாது.
மற்றவர்கள் இதன் மூலமாக தொழுகையில கவனம் செலுத்தாமே என்ன ஒரே நாற்றமாக இருக்கிறதே என்று நினைத்து விடக்கூடாது. அப்ப தொழுகையில கூட ஒருவர் இன்னொருவருக்கு தொந்தரவு தரக்கூடாது என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அல்லாஹ்வுடைய அந்த பள்ளிவாசல்ல தொழுகைக்காக நிற்கும் பொழுது ஒருவருக்கு ஒருவர் நீங்க வந்து தொல்லை கொடுத்துக்க கூடாது, அவர்களை துன்புறுத்தக்கூடாது. இந்த நாற்றத்தின் மூலமாக கூட உங்களை பற்றி அவர்கள் முகம் சுளித்து விடக்கூடாது. இந்த அளவுக்கு இஸ்லாம் சொல்லுகிறது. அதே மாதிரி அண்டை வீட்டார், பக்கத்து வீட்டுக்காரங்களை சிந்திச்சு பாருங்க. இந்த பக்கத்து வீட்டுல இருப்பவங்களை எல்லாம் இஸ்லாம் கடுமையான அளவுக்கு, ஒரு முஸ்லிம் என்று சொன்னால் அவன் ஈமான் கொண்டிருக்கிறான், நாம் அனைவருமே ஈமான் கொண்டிருக்கிறோம். ஆனால் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், யார் முஸ்லிம் என்றால் மன் சலிமல் முஸ்லிமூன மில் லிசானிஹி வயதிஹி, யார் முஸ்லிம் என்று சொன்னால் அவன் பிற முஸ்லிம்களுக்கு நாவாலும் கரத்தாலும் எந்த தொந்தரவும் தரக்கூடாது. இது பொதுவானது. எந்த ஒரு முஸ்லிமோ எந்த ஒரு முஸ்லிமுக்கும் நாவாலும் கரத்தாலும் தொந்தரவு பண்ணக்கூடாது. நாவால் அவர்களை திட்டக்கூடாது, கையால் அவர்களை அடிக்கக்கூடாது, கைகளால் பல விதமான தொந்தரவுகளை அவர்களுக்கு தரக்கூடாது. அவன்தான் முஸ்லீம். இன்றைக்கு நாமெல்லாம் முஸ்லீம் சொல்றோமே, ஆனால் முஸ்லீம் என்றால் யார் என்று சொன்னால் இதை கடைபிடிக்கக்கூடியவனாக இருக்கும். அதே மாதிரி அந்த அண்டை வீட்டார்களை பற்றி சொல்லும் பொழுது மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பக்கூடியவர்களாக இருக்கிறீர்களோ அத்தகைய அந்த மக்கள் ஃபலா யுதி ஜாருஹு, அந்த அண்டை வீட்டாருக்கு தொல்லை தர வேண்டாம். அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டிருக்கிறோம்ல, மறுமை நாள் என்று ஒன்று இருக்கிறது நம்புறோம்ல, அப்படிப்பட்ட நாம் பக்கத்து வீட்டார்களிடத்துல அவர்களுக்கு எந்த ஒரு தொந்தரவையுமே தந்துவிடக்கூடாது என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள். இது புகாரியில 5185ஆம் செய்தியாக இருக்கிறது. இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, வல்லாஹி லா யுமினு, அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவன் முஃமினே கிடையாது என்று சொல்றாங்க. ஒரு தடவை சொல்லல, மூன்று தடவை சொல்றாங்க. வல்லாஹி லா யுமின், வல்லாஹி லா யுமினு, வல்லாஹி லா யுமினு, மூன்று முறை சொல்றாங்க. அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவன் நம்பிக்கை கொண்டவன் கிடையாது. உடனே சஹாபாக்கள் எல்லாம் கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் யார் அவர்? அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டிருப்பவர் யார் இல்லாமல் இருக்கிறார்? எல்லாருமே ஈமான்தாரி தானே, நாமும் ஈமான் கொண்டுதானே இருக்கிறோம், அல்லாஹ்வை நம்பிக்கிட்டு இருக்கிறோமே, கியாமத்தினால நம்புறோமே, யாரை என்ன ஈமான் கொண்டவர்களாக இல்லைன்னு சொல்றீங்க, அதுவும் அல்லாஹ் மேல சத்தியமிட்டு சொல்லுகிறீர்களே என்று கேட்கும் பொழுது, அல்லதி லா யஅமனு ஜாருஹு பி வாக்கிஅத்துஹு, யார் ஒருவர் அந்த பக்கத்து வீட்டாருக்கு தொல்லை தருவதை விட்டும் மீளவில்லையோ, தொல்லை தந்து கொண்டே இருக்கிறாரோ, அவர் ஈமான் கொண்டவர் இல்லை. ஈமானுக்கு அளவுகோலா எதை வைக்கிறாங்க? பக்கத்து வீட்டுக்காரங்களை நாம எப்படி நம்மளை பார்த்து கொள்றோமோ அந்த மாதிரி அவங்கள பார்த்துக்கணும். நமக்கு எப்படி ஒரு தொந்தரவு வந்துவிடக்கூடாது என்று நினைப்போமோ அந்த மாதிரி அவர்களுக்கும் நாம தொந்தரவு தந்துவிடக்கூடாது என்று இந்த அடிப்படையில் ஒரு மனிதன் சிந்திக்க ஆரம்பித்து விட்டால் அவன்தான் ஈமான்தாரி, அவன்தான் நம்பிக்கை கொண்டவன் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்ன இந்த ஹதீஸ் வந்து புகாரியில 6016ஆம் செய்தியாக இருக்கிறது. முஸ்லிம்ல 73ஆம் செய்தியில அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, லா எதுகுலுல் ஜன்னத, அவன் சொர்க்கத்திலே நுழைய மாட்டான். யார் ஒருவன்? யார் என்று சொன்னால் மல்லா யஅமனு ஜாருஹு, யாருடைய அண்டை வீட்டுக்காரர் அவனை விட்டும் பாதுகாப்பு பெறவில்லையோ, நாவினாலும் கரத்தினாலும் தொந்தரவு தந்து கொண்டிருக்கிறார்களோ அத்தகையவர்கள் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார்கள். அப்ப பக்கத்து வீட்டுக்காரங்களை கூட தொந்தரவு தரக்கூடாது என்று இஸ்லாம் சொல்கிறது. இன்றைக்கு அந்த மாதிரி தொந்தரவு ஏற்படுவதனால எவ்வளவோ பிரச்சனைகள் ஏற்படுது. பக்கத்து வீட்டுக்காரங்க அவங்களின் மூலமாக நமக்கு ஏதாவது தொந்தரவு வந்தாலோ, நாம அவர்களுக்கு ஏதாவது தொந்தரவு கொடுத்தாலோ கலவரமே வந்துருது. கடுமையான அளவுக்கு கலவரம், பேச்சிலேயே கடுமையான அளவிற்கு அந்த கலவரம் உண்டாகி பல பிரச்சனைகள் உண்டாகி பொறாம வந்துடுது. பொறாம வந்துட்டா என்ன, முன்னாடி எப்படி அந்யோன்யமா ஐக்கியமா இருந்தாங்களோ அந்த ஒரு சகோதரத்துவம் இடிஞ்சு போயிடுது. அதுக்கடுத்து அவன் அங்கே ரோட்ல போனாலே பிரச்சனை, அவன் என் கண்ணில் கூட படக்கூடாது என்று சொல்லி என்னென்ன செய்ய முடியுமோ, இவன் அவனுக்கு பாதிப்பை ஏற்படுத்துறது, அவன் இவனுக்கு பாதிப்பை ஏற்படுத்துறது, இந்த மாதிரி நிலையில கொண்டு போய் விட்டது எது? அல்லாஹுடைய தூதரினுடைய இந்த அறிவுரை விட்டதன் காரணத்தினாலதான். அதனால அண்டை வீட்டாரை கூட நல்ல முறையிலே நாம பார்த்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஜிப்ரில் ஒரு முறை அல்லாஹுடைய தூதர் இடத்துல வந்து இந்த அண்டை வீட்டாருடைய அந்த முக்கியத்துவத்தை பற்றி சொல்லி கொண்டே இருக்கிறாங்க. அல்லாஹுடைய தூதரே ஆச்சரியப்பட்டாங்க. எந்த அளவுக்கு ஆச்சரியப்பட்டாங்க? எனக்கு ஜிப்ரில் அவர்கள் அண்டை வீட்டார்களை பற்றி சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். அவர்களுக்கு மத்தியில என்ன செய்யணும், பக்கத்து வீட்டார்களை பற்றி அவ்வளவு சட்டங்கள், எந்த மாதிரியான சட்டங்கள் எல்லாம், அப்படியான சட்டங்களின் மூலமாக நான் என்ன தெரியுமா புரிந்து கொண்டேன், எங்க அந்த பக்கத்து வீட்டாங்களோ நம்மளோட உறவினர்களாக ஆயிடுவாங்களோ, வாரிசுதாரர்களாக ஆயிடுவாங்களோ என்று நான் நினைக்கின்ற அளவுக்கு, அவங்க எனக்கு வாரிசுதாரர்களாக ஜிப்ரில் அவங்க ஆக்கி விட்டுருவாங்களோன்ற அளவுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கணும். நீங்க அவர்களுக்கு எந்த ஒரு தொந்தரவுமே தரக்கூடாது. நீங்கள் ஒன்றை செய்தால் கூட அதிலிருந்து அண்டை வீட்டாருக்கு நீங்கள் கொடுத்து பழகுங்க, அதிலிருந்து கொஞ்சம் உணவை நீங்கள் கொடுங்கள் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லி தருகிறது. அப்ப இந்த அடிப்படையில அண்டை வீட்டார் பக்கத்து வீட்டாரில் இருந்தால் கூட நாம அவர்களை பார்த்துக்க வேண்டியது நம்முடைய கடமை. சொர்க்கத்தினுடைய ஒரு வேலையாக இது இருக்குது.
நரகத்தை விட்டும் இது நம்மளை காப்பாத்துது, ஈமான்தாரியான ஒரு முறையில நம்மளை வாழ வைக்குது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். இது பக்கத்து வீட்டார், இந்த சட்டம் முடிந்து விட்டது. அடுத்து என்ன? சாலைகள், தெருக்கள், கடை தெருக்கள், இதையெல்லாம் எடுத்து பாருங்க. அதிகமான அளவுக்கு பல தொந்தரவுகள் உள்ளாக்கப்படுகின்ற ஒரு இடம்னா அது இந்த சாலைகளாகத்தான் இருக்குது, ரோடாக தான் இருக்குது. கடுமையான அளவுக்கு பல தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய ஒரு இடமாக அது இருக்கிறது. அதனால தான் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒரு ஹதீஸில் புகாரியில 2465ஆம் செய்தியில அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அந்த சாலைக்கு நீங்க எப்படி மதிப்பு கொடுக்கணும், ஒரு ரோடு இருக்குதுன்னு சொன்னா அந்த ஒரு பாதைக்கு நீங்க என்னென்ன மதிப்பு கொடுக்க வேண்டும், அதற்கான சட்ட திட்டங்கள் என்ன என்பதை விளக்குகிறார்கள். சஹாபாக்களை பார்த்து அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, அல்ல சஹாபாக்களே, நீங்கள் அந்த சாலையிலே அமருவதை நான் தடை செய்கிறேன். நாமளும் பார்த்துருப்போம், ஏதாவது ஒரு கடை மூடப்பட்டிருந்துச்சுன்னு சொன்னால் அந்த கடைக்கு வாசல்ல உட்கார்ந்துடுறது. அதே மாதிரி பஸ் ஸ்டாண்ட் இருக்கும், அங்கெல்லாம் உட்கார்ந்துடுறது, உட்கார்ந்து பல மணி நேரம் பேசி கொண்டு இருப்போம். அவ இதை தடுக்கிறாங்க. இந்த மாதிரி சஹாபாக்கள் இருந்ததுனால இதை தடுக்கிறார்கள். உடனே சஹாபாக்கள் என்ன செய்கிறாங்க, அல்லாஹுடைய தூதரே என்ன இப்படி சொல்லிட்டீங்க, நாங்கள் உட்கார்ந்து பேசி ஒரு நேரத்தை போக்குவதற்கு அதான ஒரு இடமாக இருக்குது, அங்கே உட்கார வேணாம்னு சொல்லிட்டீங்களே என்று கேட்கும் பொழுது, அப்படியா, சரி நீங்கள் உட்கார்றீங்களே உட்கார்ந்துக்கோங்க, மணிக்கணக்கில் உங்களுக்குள்ளாக நீங்கள் பேசிக்கொள்ளுங்கள், அது தவறு கிடையாது. ஆனால் சில விஷயங்களை கடைபிடிக்கணும். இன்னென்ன விஷயங்களை நீங்கள் கடைபிடித்தீர்கள் என்று சொன்னால் அங்கே உட்காருவது உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டது என்று சொல்கிறார்கள். என்னென்ன விஷயம்? முதல் விஷயம் கல்லுல் பசர், நீங்கள் உங்களுடைய பார்வைகளை தாழ்த்தணும். இது மிக முக்கியமான ஒரு விஷயம். இன்றைய இளைஞர் சமுதாயத்தை எடுத்து பார்த்தோமேயானா பல நபர்கள் டீ கடையில் நிற்கிறாங்க, பல இடங்கள்ல நிற்கிறாங்க, பல இடங்கள்ல உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க, பேசி கொண்டிருக்கிறார்கள். அது எல்லாம் என்ன நோக்கத்துக்காகவே இருக்கிறது என்று சொன்னால் இந்த நோக்கத்துக்காகவே தான் இருக்கு. பெண்களை பார்க்கணும், அந்நிய பெண்களை பார்ப்பதற்காகவே ஒரு கூட்டம் ஒரு டீ கடையில நிற்கிது, தெரு முனைக்கல்ல நிற்கிது, கூட்டமாக நின்று கொண்டு அந்த பெண்களை பார்ப்பதற்காகவே நிற்கிறார்கள். அவ இதை அல்லாஹுடைய தூதர் தடை செய்கிறாங்க. கல்லுல் பசர், அங்க உட்காரணுமா, சாலையில நிற்கிறியா, அங்க உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறியா, பார்வையை தாழ்த்து, அந்நிய பெண்ணை விட்டும் உங்களுடைய பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க. இது முதல் விஷயம். வ கஃபுல் அதா, அந்த பாதைக்கான அந்த உரிமையை கொடுத்து விடுங்கள். என்னென்ன உரிமை இருக்குது? ஒரு கல்லு கிடக்குது, என்ன பண்ணுவோம்? பார்த்துட்டு சும்மா போவோம். ஆனால் அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, அதை அகற்றுங்க.
அது தொல்லை தரும்ல, உங்களுக்கும் தொல்லை தருது. சில பேர் கல் தடுக்கியே விழுவான், அந்த கல்லு தான் தடுக்குச்சுன்னு தெரியும், சரி தடுக்கி விழுந்துட்டு போயிடுவோம், எந்திரிச்சு போயிடுவோம்னு போயிடுவான். ஏன்னா மக்கள் மற்றவங்களுக்கு தடுக்குமே, இதை எடுத்து ஓரம் போடலாமே என்றெல்லாம் தோணாது. ஒரு முள் இருக்கும், நம்முடைய காலில் தான் குத்தும், ஏன் நம்ம காலில் மட்டும் குத்திருச்சுன்ட்டு அதே இடத்துல போட்டு போயிடுவான். அப்ப இந்த மாதிரி எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த சாலைக்கான மதிப்புகளை சொல்லி தரல. நீ பாதிக்கப்பட்ட அல்லது நீ பாதிக்கப்படாமல் ஒரு கல்லை பார்க்கிற, ஒரு முல்லை பார்க்கிறீர்கள், இதை பார்த்துவிட்டு அதை அகற்றுவது சாலையினுடைய ஒரு கடமை. நீங்கள் சாலைகளிலே இருந்தீர்கள் என்று சொன்னால் இதை நீங்கள் செய்தாக வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள். மூன்றாவதாக வரத்து சலாம், சலாத்தை சொல்லுங்கள். சும்மா உட்கார்ந்துக்கிட்டு வெட்டியாக பேசுவதற்காக சாலையில் உட்காரக்கூடாது. யார் எவர் தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ சலாத்தை பற்றி நாம தெரிந்து கொண்டல. அப்ப சாலையில நிற்கும் பொழுது முஸ்லிம்கள் வருகிறார்கள், அவர்கள் தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ யாராக இருந்தாலுமே அவர்களுக்கு சலாத்தை சொல்லுங்க. சலாம் சொல்லாமல் நீங்கள் அந்த சாலையிலே அமர்வதை நான் தடுக்கிறேன். சலாம் சொல்லுவது என்பது அதனுடைய ஒரு உரிமையாக இருக்கிறது என்று மூன்றாவது விஷயமாக இதை சொல்லுகிறார்கள். அதே மாதிரி அம்ரும் பில் மஅரூஃப், நன்மையை ஏவுங்க. யாராவது தீமை செய்து கொண்டிருக்கிறான், ரோட்டில் பார்க்கிறோம், அவன் தவறு செய்து கொண்டிருக்கிறான், அவனுக்கு அந்த நன்மையை ஏவக்கூடியவர்களாக இருங்கள். நஹா அனில் முன்கர், இன்னும் தீமையை விட்டும் தடுக்கக்கூடியவர்களாக நீங்க ஆகுங்க. அவ இதையெல்லாம் நீங்கள் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் சாலை ஓரத்தில் உட்காருங்க, நீங்கள் பேசுங்க, அதுக்கான உரிமை இருக்குது. ஆனால் இந்த சட்ட திட்டங்களை எல்லாம் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லி தருகிறார்கள். இதையெல்லாம் நாம் இன்றைக்கு கடைபிடிக்கிறோமான்னு சிந்திச்சு பாருங்க. இந்த மாதிரி பிடிக்காததன் காரணத்தினால என்னவெல்லாம் ஏற்படுது? இன்றைக்கு ஒரு கல் கிடக்குது, பைக்கில் போகிறாங்க, அந்த அந்த கல் தடுக்கி வண்டியிலேருந்து விழுந்து விடுகிறார்கள். அதே மாதிரி ஒரு முள்ளை பார்க்குறாங்க, மற்றவங்களுக்கு அந்த முள்ளை குத்துக்கிறத அதை பார்த்துட்டும் கண்டு கொள்ளாமல் போகிறோம். அதே மாதிரி ரோட்டில் போகிற போது ஒரு ஓரமாக போகணும். என்ன செய்கிறோம்? வேண்டுமென்ற என்னதான் ஆறு அடித்தாலும் சரி, நான் நடு ரோட்டில் தாண்டா போவேன்ட்டு நடு ரோட்டில் நடக்கிறாங்க. ரோட்டில் நடக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அது மற்றவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துறதுன்னு என்னைக்காவது சிந்திச்சிருக்கிறோமா? அவ இதையெல்லாம் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தெளிவாக நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அதே மாதிரி அந்த சாலையில் இருக்கக்கூடிய அந்த பொருளை அகற்றுவது என்பது எந்த அளவிற்கு முக்கியத்துவம் என்பதை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இன்னொரு ஹதீஸ்ல விளக்குறாங்க. இது முஸ்லிம்ல 35ஆம் செய்தியாக இருக்கிறது. ஒருவர் பள்ளிவாசலுக்காக கடமையான அந்த தொழுகையை நிறைவேற்றணுன்றதுக்காக வீட்டிலிருந்து கிளம்புகிறார், பள்ளிவாசலுக்கு போறார். அவருக்கு தொழுகைக்கு நேரமாகிடுச்சு. பள்ளிவாசல்ல இருந்து கிளம்புகிறார், வீட்டிலிருந்து கிளம்புகிறார். கிளம்பும் பொழுது அவர் நடக்கக்கூடிய அந்த சாலைகளில் பார்க்குறார், ஒரு கல் கிடக்குது, மக்களுக்கு தொந்தரவு தரக்கூடிய ஒரு பொருள் இருக்குது. அந்த பொருளை அவர் அகற்றி வைக்கிறார். அகற்றி வச்சதுனால என்ன ஆகுது? ஃபத் அஹர், தொழுகைக்கு நேரம் ஆயிடுச்சு, தொழுகை முடிஞ்சு போச்சு. இந்த அகற்றுவதனால தொழுகை முடிஞ்சு போச்சு. அது ஒரு நன்மையான காரியம்னு சொல்லி அதை அவர் செய்கிறாரு. அவர் செய்ததனால தொழுகை பிற்படுத்தப்பட்டுருச்சு, அந்த தொழுகை வந்து லேட் ஆயிடுச்சு என்பதை பற்றி அல்லாஹுடைய தூதர் அவர்களை பற்றி சொல்கிறார்கள். வ அதுனாஹா, அந்த மனிதர் இருக்கிறார்கள, அந்த மனிதர் ஃபஅக்கரஹு ஃபஷக்கரல்லாஹு லஹு ஃபகஃபர லஹு, அல்லாஹ் வந்து தொழுகை லேட் ஆயிருச்சுன்னு கேள்வி கேட்கல, மாறாக அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிந்து அவர்களை மன்னிக்கிறான். அவர் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் என்பதை பாருங்க. ஒரு ரோட்டில் ஒரு மனிதருக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக அதனை ஒதுக்கி வைப்பது என்பது தொழுகை விட மிக முக்கியமானது. அதை முடிச்சிட்டு நீங்கள் தொழுவ போங்க, தொழுகை லேட்டானாலும் பரவாயில்லன்ற அளவுக்கு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அப்ப மற்ற மக்களை நாம் எந்த அளவிற்கு தொல்லை தராமல் அவர்களை துன்புறுத்தாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அதே மாதிரி இன்றைக்கு இளைஞர்கள் பைக்கில் போகிறாங்க. பைக்கில் போகும்போது அந்த பைக்கில் வைத்திருக்கக்கூடிய அந்த ஹார்ன், அந்த சவுண்டெல்லாம் கேட்டு பாருங்க, ரொம்ப கடுமையான அளவுக்கு இருக்கு. அதுவும் தன்னை திரும்பி பார்க்க வேண்டும் என்பதற்காகவே இப்படியான செயல்களை செய்கிறாங்க. அப்ப இது சரியான்னு சிந்திச்சு பார்க்கணும். ஒவ்வொரு இளைஞர்களுமே மிக வேகமாக வண்டியை ஓட்டுறீங்க, மிக வேகமான அளவுக்கு அந்த வண்டியை ஓட்டி கொண்டு சென்று பல விபத்துகள் ஏற்படுது. பல விபத்துகள் கண்கூடாக பார்க்க முடிகிறது, பல செய்திகள் பார்க்க முடிகிறது. எல்லாமே என்ன காரணம்? இந்த வாகனத்தை, இருசக்கர வாகனத்தை ஓட்டுனதுனால, மிக வேகமாக சென்றதுனால இப்படியான ஒரு நிலை. சில நேரத்தில் நாம கூட ஒழுங்காக போவோம், நாம ஒழுங்கா நிதானமா நாம நம்முடைய வண்டியை ஓட்டிக்கிட்டு போயிட்டு இருப்போம். ஆனா என்ன கவனிக்க வேண்டியது இருக்குது, நாம எப்படி போகிறோம் என்பதை விட மற்றவன் எப்படி வரான்றதையும் சேர்த்து கவனிக்க வேண்டியதா இருக்கு. எல்லாருமே நாம எப்படி வந்து பார்த்து போகணும்னு எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்கன்னு வைங்க, ஒழுங்கான முறையில போகலாம். ஆனா இன்றைக்கு இந்த இளைஞர்கள் பைக்கை மிக வேகமாக ஓட்டுவதனாலேயே மெதுவாக நடந்து போறவன் கூட வந்து இன்னைக்கு விபத்துக்கு உள்ளாகிறான்னா இந்த மாதிரி ஒரு காரியம். ஏன் பைக்கில் ஸ்பீடாக போகிறோம், ஒரு வளைவு வருது, அந்த வளைவில் கண்ட்ரோல் பண்ண முடியலை, அதனால் நடந்து போயிட்டு இருக்கிற ஒருத்த மேலே வந்து ஏற்றுறான், அவனும் இறக்குறான், இவனும் இறக்குறான். இது எல்லாம் மக்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்பதை இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் சிந்திக்க வேண்டும். இதன் மூலமாக கூட மற்றவர்களுக்கு நாம் எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாமல் இருக்க வேண்டும். இதன் காரணமாக மக்களுக்கு மத்தியில் ஒற்றுமை, சகோதரத்துவம் அனைத்துமே வளரும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் இன்னொரு இந்த தலைப்புக்கு 2 நாள் இருக்குது. அப்போ இந்த 2 நாளுமே பொதுவான விஷயங்களை தான் பார்த்துருக்குறோம். இதில் உறவு முறைகளில் அந்த உறவுகளையும் எப்படியெல்லாம் பார்த்து கொள்ளணும், அதன் மூலமாக என்னென்ன நன்மைகள் இந்த உலகத்தில் மனிதன் அடைகிறான் என்பதை இன்ஷா அல்லாஹ் இன்னொரு 2 நாட்களில் பார்ப்போம் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிருதாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.